பொன்னைக் கொண்டு உரைகள் மீதே நிறமிழ உரைத்தாற்போல் உன்னைக் கொண்டு என் நாவகம்பால் மாற்றின்றி உரைத்துக் கொண்டேன். தன்னலம் கருதாது தமிழால் தரணிக்கெல்லாம் தொண்டு செய்து தமிழுக்கு பொருள் கண்டனான். உன் அருளுக்கு வழி தெரியாமல் அலைகின்றேன் ஐயா. அலையும் என் உள்ளத்திற்கு நீ ஆறுதல் கூறும் நன்னாள் என்னாலோ அறிகிறேன் அப்பா, அறிகிறேன்.
என்ன பாட்டி தனியா உட்கார்ந்துகிட்டு நீயே தானாவே பேசிக்கிட்டு இருக்க?
<laughs> பேசினேன், பாடினேன், பேசும் தமிழால் உலகுக்கெல்லாம் பெரும் தொண்டு செய்து விட்டேன்.
அடோ சாமி, தமிழால உலகத்துக்கெல்லாம் பெரும் தொண்டு செஞ்சிருக்கன்னா நீ ரொம்ப படிச்சிருக்கன்னு சொல்லு.
பாலும் தேனும் பாகும் பருப்பும் இவை நாளையும் தந்து சங்கத்தமிழ் மூன்றையும் வாங்கியேனப்பா.
ஆஹா.
வாங்கியதை குற்றமற கற்ற.